இன்றைக்கிங்க நம்முடைய Paul tv Karunakaran அண்ணனை பார்த்தீங்கன்னா நிறைய ஏழை ஜனங்களுக்கு உதவி பண்ணுறாரு, தேடி போய் பண்ணுறார். ஆனால் இன்றைக்கி யாரும் செய்யாத ஒரு காரியத்தை, ஒரு ஊழியத்தை செய்கிறது யாருன்னு பார்த்தா நம்ம Paul tv Karunakaran. சொன்னால் தானே உங்களுக்கு தெரியும், அதான் சொல்ல கேளுங்க. ஒரு முறை நம்முடைய சென்னை பக்கத்தில் ஒரு கிராமம், அப்போனா வந்து சென்னைன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், அதில் வந்து ஒரு இலங்கையை சார்ந்ததான அகதிகள் முகாம். அகதிகன்னா அங்கேருந்து வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு முகாமை அவங்க அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அங்கே போய் அங்கே இருக்கிறதான ஒரு மகன், ஒரு தாய், அந்த தாய்க்கு வந்து அந்த மகன் தான் பணிவிடை செய்யணும். இதை கேள்விப்பட்டதான அண்ணன் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே ஆள் அனுப்புகிறாரு, பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணிவிட்டு அங்கே போகிறாங்க. போய் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு கட்டில், அடுத்தது வீல் சேர், மோஷன் போகிற மாதிரி ஒரு வீல் சேர், அடுத்து உட்கார்றது ஒரு சேரு, அடுத்து மல்லிகை பொருள், மாதம் முழுவதும் சாப்பிடக்கூடிய அரிசி. இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தேவக்கினி திருச்சபையின் மூலமாக அதில் வரக்கூடியதான அந்த காணிக்கைகள் எல்லாவற்றையும் எடுத்து முடியாத ஒரு நபருக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்க உதவிகளை அவங்க செய்கிறத பார்க்குறோம். இது ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னாங்க, இது கடைசி காலங்க. இந்த கடைசி காலத்தில் யார் செத்தாலும் ஒரு அருணா கொடியை கூட நினைச்ச மாட்டாங்க, விட மாட்டாங்க. தயவு செய்து நான் Paul tv அண்ணன் கருணானுடைய சேனல் Paul tv அப்படின்னு அடித்தா வரும், அதை பாருங்கள். ஏன்னா கடைசி கால எழுப்புதல் தமிழ்நாட்டிலே நல்ல ஒரு ஊழியம் செய்கிறார். யாராக இருந்தாலும் போன் காலில் ஆலமிச்சல்ல அவரே போய் என்ன செய்கிறாரு, அவர் செய்கிறார். இதற்காக நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் அதை செய்கிறோம், நாங்கள் இதை செய்கிறோம்னு சொல்லி அவங்க அவங்க கோடி கணக்கில் வச்சுருக்காங்க. கிறிஸ்துவ ஊழியக்காரர்கள் கோடி கணக்கில் வச்சுருக்கிறாங்க. சாகும் போது ஒரு அருணா கோடி, அடுத்து வந்து ஒன்றும் என்ன செய்ய முடியாது, எடுத்து போக முடியாது. அதனால் நீ பரலோகம் போக வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழி, உனக்கு உண்டானவைகள் எல்லாவற்றையும் எடுத்து ஏழை ஜனங்களுக்கும் சபையில் வந்து காணிக்கை கொடுத்த ஜனங்களுக்கும் அதில் நீங்கள் போய் என்ன செய்யணும், கொடுக்கணும். இதுதான் கடைசி கால எழுப்புதல் ஒரு ஜெபம், ஒரு ஊழியம்.
காணிக்கை போடுறாங்க, லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் காணிக்கைகளை போடுறாங்க. அவங்க இறந்துட்டா இந்த பாஸ்டர்மாருக்கு என்ன பண்ண மாட்டுறாங்கன்னா, போயிட்டு அவங்களுக்கு பொட்டி செய்தோ மற்ற காரியத்தில் இறங்கி செய்ய மாட்டுறாங்க. ஆனால் அதே பாஸ்டர் செத்துட்டாருன்னா அவங்களுக்கு சந்தன பொட்டி யார் செய்யணும்? வர ஜனங்கள் எல்லாம் கையில் இருக்கிறது காதில் இருக்கிறது எல்லாம் போட்டு அது பாஸ்டருக்கு பண்ணுறாங்க. ஏன் இந்த பாஸ்டர்மார்களுக்கு ஜனங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரலை, ஒரு அக்கறை வரலை, கடன் பிரச்சனை அடைக்கலை, அவங்களுக்கு என்ன ஒரு உணவு தேவை என்பதை விசாரிக்கலை. ஆனாங்க நம்ம Paul tv Karunakaran என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஏழைகளுக்கு உதவுறார். ஏழைகளுக்கு உதவுவது மட்டுமல்ல, அவங்கள கவனிக்கிறார், அவங்கள விசாரிக்கிறார். ஆதிகால அப்போஸ்தல திருச்சபை அன்னைக்கு அந்த காலத்தில் எப்படி நடந்ததோ அதே போல தான் நடக்குது. அதுக்கடையில் அண்ணனை விட்டு நிறைய பேர் போகிறாங்க வராங்க, அது அப்புறம். ஆனாலும் உண்மை உள்ளவன் மட்டும்தான் இந்த திருச்சபையில் நிலைத்திருக்க முடியும். உண்மை இல்லாதவன் அவன் நிலைத்திருக்கலான்னு சொல்லி வந்தாலும் கூட அவன் அந்த இடத்துக்கு வர என்ன செய்யாது, கால் வராது, காலு வராது. பாருங்க, நம்ம Paul tv Karunakaran பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தங்கமான ஒரு ஊழியத்தை செய்கிறதான ஒரு தகப்பன், ஏழைகளின் தகப்பன், ஊனமுற்றவர்களோட தகப்பன், மாற்றுத்திறனாளி தகப்பன் என்று சொல்லி அவர் பல ஒரு அண்ணன் அவர்களை நான் சொல்லலாம். அந்த அளவுக்கு எனக்கு நன்மை செய்திருக்கிறார். இன்னும் அநேக ஜனங்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறார். இங்கே ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கிற காலத்தில் யாரை யாரை என்ன செய்ய முடியுன்ற மாதிரி எல்லாம் நிறைய செய்கிறாங்க. இப்பயும் சொல்கிறேன், சபைக்கு உள்ளக்கிறதான விசுவாசிகளாகிய உங்கள் பாஸ்டர்கிட்ட கேளுங்க, ஐயா எனக்கு சாப்பாட்டுக்கு இல்லை, ஐயா என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, ஐயா என் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுன்னு சொல்லுங்கள். ஒருத்தன் கூட ஒரு ரூபா தரமாட்டான். ஆனால் தேவாக்கினி திருச்சபை பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலுமே எல்லா காரியத்திற்கும் அண்ணன் அவர்கள் நன்மை செய்கிறார். அதனால் தேவாக்கினி திருச்சபையோடைய சத்தியத்தை கேட்குறவனுக்கு சோறு கிடைக்கும். தேவாக்கினி திருச்சபையுடைய சத்தியத்தை கேட்குறவனுக்கு கடன் அடைக்கப்படும். தேவாக்கினி திருச்சபையுடைய சத்தியத்தை கேட்டு அதன்படி உள்ள நிற்கிறவனுக்கு எதிர்காலத்தில் எல்லாவற்றையும் கொடுப்பார். ஏன்னா அவருக்காகவே வாழ்கிறதான நம்ம Paul tv Karunakaran, மக்களுக்காகவே சத்தியத்துக்கு நிற்கிறவனுக்கு அண்ணன் அவர்கள் எவ்வளோ இறங்கி அவனுக்கு உதவி செய்ய முடியும் செய்வார். ஆனால் சத்தியத்தை கேட்கல அப்படின்னா அப்புறம் ஆண்டவரே அவரை விட்டு விலகி விட்டுருவார்.
அதனால தான் தேவ பிரிய பிள்ளைகளே, நீங்கள் என்ன பண்ணுங்க, கர்த்தருக்கு உண்மையாய் நடக்கிறதான கடைசி கால தமிழகத்திலே முதல் முறையாக நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா 100% ஊழியத்தை கர்த்தருக்கு உண்மையாய் செய்கிறதான நம்ம பால் டிவி கருணாகரன் அண்ணன் அவர்கள். அதற்காக என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. சத்தியத்தை பிடித்தால் நீங்கள் சத்தியத்தை கேளுங்க, கேட்டு அதன்படி வாழுகிறதற்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா மோகன்சியாக இருக்கட்டும், பால்தினன் ஐயாவாக இருக்கட்டும், அவங்க இல்லாத காலம் இல்லையா, போகிற வேண்டிய காலம்லாம் வந்திருக்கு. ஆனால் என்னத்தை விட்டு போக போகிறாங்க? ஒன்றும் இல்லை. ஆனால் பால் டிவி கருணாகரனை அவர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தன்னுடைய மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்கிறதான ஒரு அண்ணன். அதனாலங்க இன்னைக்கு இந்த சத்திய வேதவசனமாகிய மான்கள் நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா ஆண்டவர் நோக்கி கதறுகிறது இல்லையா? அதே போல தான் பால் டிவி சத்திய அருமையானது. நிலைத்திருக்கிற போது வியாதிகள் சுகமாகும். தேவனாய் கர்த்தர் அநேக நன்மைகளை அவர் செய்ய இருக்கிறார். அதற்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய கிருபையினால அவரை சார்ந்திருங்க. தமிழகத்திலே ஒரு முதன்மையான ஒரு ஊழியம், நல்ல ஊழியம் எதிரா அப்படின்னு கேட்டால் பால் டிவி கருணாகரனுடைய தேவ அக்னி திருச்சபை, மதுரை உசிலம்பட்டி. ஆமென்.